Nee Naan Kaadhal சீரியல்ல இப்ப போலீஸ் raghav வீட்டுக்கே வந்து நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லி, இந்த மாதிரி நீங்க ட்ரெஸ்ல வந்து ட்ரக்ஸ சப்ளை பண்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே, நம்ம ராகவுக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. நீங்க சொல்ற யூனிட்ல எந்த விதமான ஒர்க்கும் நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே, நம்ம ஆகாஷ் இருந்துகிட்டு, இல்லண்ணே அதுல ஒர்க் போய்க்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாப்ல. ஏன் அந்த ஆர்டர் திருப்பி குடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல அன்னைக்கு ஒருத்தர் ஆர்டர் செஞ்சு குடுக்க சொல்லி வந்தாரு இல்லையா? அவரோட ஆர்டர நான் தான் உங்களோட பர்மிஷன் இல்லாமயே எடுத்து பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுறாப்ல நம்ம ஆகாஷ். நம்ம ராகவுக்கு பயங்கரமா கோபம் வருது. அது மட்டும் இல்ல, அபியும் வந்து தானா முன் வந்து நான் சொல்லி தான் அவர் எடுத்து பண்ணாரு. அவர் மேல எந்த தப்புமே இல்ல அப்படின்னு அபியும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம ராகவுக்கு இன்னும் கோபம் அதிகமா ஆகுது. நான் அப்பவே அவர் மேல சந்தேகப்பட்டு தான் அவரோட ஆர்டர எடுக்கவே இல்ல. இப்படி நீ எடுத்து வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா, பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாப்ல. இப்ப பாரு எங்க கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கும்போதே, போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க. அப்ப abi இருந்துகிட்டு, எதுக்காக எங்கள அரெஸ்ட் பண்றீங்க? அந்த ஆர்டர குடுத்தவர தானே நீங்க அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவரு ஆர்டர் குடுத்ததுக்கான எந்த ஆதாரமும் எங்ககிட்ட இல்ல. ஆனா இந்த ட்ரக்ஸ் ஃபுல்லாவே உங்க கம்பெனில இருந்து தான் நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா, அதுதான் நிரூபணமாயிருக்கு. அதனால உங்கள தான் எங்களால அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ண போறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஆள் ஆளுக்கு என்னைய அரெஸ்ட் பண்ணுங்க, என்னைய அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த கம்பெனில எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு. அதனால என்னையே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு raghav சொல்லிடுறாப்ல. கடைசியா ராகவையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சுந்தரி மனசுக்குள்ளாரே பயங்கர சந்தோஷமா இருந்தாலும், ஆழ்ந்து டிராமாவை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம முரளி எதுவுமே சொல்லாம செய்யாம அப்படியே அமைதியாவே மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ராகவை அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது நம்ம பாட்டி அதே இடத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம abi raghav பின்னாடியே ஓடுறாங்க. பின்னாடியே ஓடி என்னதான் செய்ய முடியும்? பின்னாடியே ஓடுனா என்ன இறக்கி விடவா போறாங்க? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாக்அப்ல போட்டுடுறாங்க நம்ம ராகவை. இங்க அபியோட அப்பா, அம்மா, அத்தை எல்லாருமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போது, இந்த மாதிரி கிரிமினல் லாயரை வர வைக்கிறாங்க. அவர் டெல்லியில இருந்து வர வைக்கிறாங்களாட்டுக்கு. அவரு மறுநாள் மதியம் தான் வருவாராட்டுக்கு. அதுக்கப்புறம் தான் எதா இருந்தாலும் தெரிய மாட்டுக்கு. இப்பொழுதைக்கு இதுதான் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.